வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சவரனுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவா மாறுமாங்கிறத பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதிமூணாம், எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தா தொள்ளாயிரத்தி நான்காம், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி முப்பதாக காணப்படுற விலை. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் தொண்ணூறு பைசா, ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இது மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி அறுபதாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே இந்த வாரத்தில் மட்டும் ஒரு கிராமுக்கு நூத்தி எண்பத்தாறு ரூபாய், சவரனுக்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எண்பதாம், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. பத்து கிராம் தொண்ணூறாயிரத்தி எட்நூறா காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இந்த வாரத்தில் ஒரு கிராமுக்கு நூத்தி எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் இது விலை உயர்ந்து காணப்படவில்லை. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்து நூத்தி ஐம்பது வரைக்கும் சவரனுக்கு அதிகபட்சமாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.